Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து வருகையின் சபையின் போதகராக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த மாதத்துடைய, இந்த 10வது மாதத்துடைய வாக்கு தத்தம் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 28வது அதிகாரம் 21வது வசனம் இப்படியாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை நம்ம விசுவாசத்தோடு நம்ம விசுவாசிப்போம், நம்பிக்கையோடு விசுவாசி. கர்த்தர் நம்ம வாழ்க்கையிலையும் பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். 21வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது: கர்த்தர் தமது கிரியையாகிய அபூர்வமான கிரியையை செய்யவும் தமது வேலையாகிய அபூர்வமான வேலையை நிறைவேற்றப் போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் தமது கிரியையாகிய அபூர்வமான கிரியையை இந்த மாசத்துல நம்ம வாழ்க்கையில செய்ய போகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் எத்தனையோ விஷயங்களில, எத்தனையோ காரியங்களில சோர்ந்து போய், ஐயோ இனி நான் இந்த காரியத்தை செய்யக்கூடாது, எனக்கு எப்பவுமே தோல்வியே இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கர்த்தர் இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும் சொல்லுகிற வார்த்தை இதுதான். அவர் தமது கிரியையாகிய அபூர்வமான கிரியை நமக்கு செய்ய போகிறார். நீ எதை எதிர்பார்த்து கொண்டு இருந்தாயோ அந்த காரியங்கள் நிறைவேறத்தக்கதாக உனக்காக அடுத்த பகுதியில சொல்லுகிறார், கர்த்தர் தமது கிரியையாகிய அபூர்வமான கிரியையை செய்யவும் தமது வேலையாகிய அபூர்வமான வேலையை நிறைவேற்றப் போகிறார். அல்லேலூயா. தமது வேலையாகிய அபூர்வமான வேலையை கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். நமக்காக நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தமது அபூர்வமான கிரியையும் அபூர்வமான வேலையும் நமக்காக செய்ய போகிறார். இந்த மாசத்துடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிப்போம். அந்த விசுவாசத்தோடு நம்ம உறுதியாக கர்த்தரை பற்றி கொள்வோம். தோல்விகள் இல்லாம, நம்மளுக்கு சோர்வுகள் இல்லாம, நம்மளை வெறுமையா யாரெல்லாம் நினைத்தார்களோ, நம்மளை ஒன்றுமில்லைன்னு யாரெல்லாம் நினைத்தார்களோ, நீ எதெல்லாம் செய்யணும்னு நினைச்சு அதெல்லாம் தோல்வியா முடிந்ததோ, அவை எல்லாவற்றுக்கும் கர்த்தர் இந்த மாசத்துல ஒரு முடிவை கொடுக்க போகிறார், நிறைவேற்றப் போகிறார், எல்லாவற்றையும் நிறைவேற்றப் போகிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அருமையாக இந்த 9 மாதம் வரைக்கும் கண்மணி போல பாதுகாத்து இந்த 10வது மாதத்துக்குள்ளாக எங்களை நேர்த்தியாக கொண்டு வந்திருக்கிறீரப்பா. ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணம் என்று சொன்ன வார்த்தைகளின் பிரகாரம் என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த மாதம் 10வது மாதத்தை எங்கள் வாழ்க்கையில ஒரு விசேஷித்தமான ஒரு மாதமாக, இந்த 10வது மாதத்துடைய வாக்கு தத்தமானது ஒரு விசேஷித்தமான ஒரு வாக்கு தத்தமாக எங்களுக்கு நீ கொடுத்திருக்கிறீர். உமக்கு நன்றி ராஜா.
ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் இந்த 28வது அதிகாரத்துல 21வது வசனம், கர்த்தர் தமது கிரியையாகிய அபூர்வமான கிரியையை செய்யவும் தமது வேலையாகிய அபூர்வமான வேலையை நிறைவேற்றுவார் என்று நாங்கள் பார்க்கிறோம். அந்த வார்த்தைகளின் பிரகாரம் இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் என் தேவனாகிய கர்த்தர் அபூர்வமான கிரியையும் அபூர்வமான வேலையும் நீங்க செய்வீங்க என்று விசுவாசத்தோடு நாங்கள் அப்பா நம்புகிறோம். என் தேவ சமாதானம், என் கர்த்தருடைய கிருபை, என் கர்த்தருடைய தயவு எல்லாவற்றையும் எங்களை தாங்குவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் உமது கரத்துல கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். துதிகன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.